என்னது, இன்னும் டீ குடிக்கிறனால நம்ம டிமார்ட் தான் போகணுமா? ஏங்க, கோவில்பட்டியில் டிமார்ட் வந்துருச்சாங்க. எப்பப்பப்பப்பா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டிமார்ட்டு அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க. ஸோ வந்து கோவில்பட்டியோட டிமார்ட் இல்லை இது, பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடியில் இருக்கிற டிமார்ட். ஸோ எங்கள் ஊர் கோவில்பட்டியில் டிமார்ட் வேலை நடந்துகிட்ருக்கு. சரி, டிமார்ட்னா என்ன, சி டிமார்ட்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு நம்ம தூத்துக்குடிக்கு போயிருந்தோம். தூத்துக்குடிக்கு போயிட்டு பர்ச்சேஸும் பண்ணோங்க. டிமார்ட்டில் அவ்வளோ விலை கம்மியாக இருந்தது. எல்லாமே பலசரக்குல இருந்து எல்லாமே விலை கம்மியாக இருந்தது. நான் வந்து அறநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஒரு பேக் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணேன். அப்புறமா தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட் பர்ச்சேஸ் பண்ணேன். அது போக பலசரக்கு ஜாமானும் வாங்கினேன். ரொம்ப விலை கம்மியாக இருந்ததுங்க. ஆஃபரில் இருக்கிற பொருளை தூக்கிட்டு வாங்கடா தங்கத்தை அப்படின்னு சொன்ன மாதிரி தூக்கிட்டு வந்துடுங்க. ஆஃபரில் இல்லாத பொருளை தூக்கி கிடாசிருங்க. ஸோ வந்து நீங்கள் கொடுக்குற பொருளுக்கு கொடுக்குற காசுக்கும் வந்து பொருள் வந்து ஒர்த்தாக இருக்குது. குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க டிமார்ட்டில். ஸோ எங்கள் ஊரில் எப்படா டிமார்ட் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கோயில்பட்டியில் டிமார்ட் வந்து அப்படின்னா நீங்கள் எத்தனை பேர் கோயில்பட்டிக்கு வருவீங்க? ஸோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதரைய கொல்லு இமய.